நல்லா கனமாக வருதுல்ல. ஒரு நிமிஷம் வீடியோ போட்டால் 100 பேர் பார்த்தா கூட எனக்கு 3 ரூபா 50 பைசா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஒசூரில் மழை கனமழையாக பெய்து கொண்டிருக்கிறது. விவசாயிகள் மகிழ்ச்சி அடையுங்கள். தமிழ்நாடு முழுசும் இந்த ஒரு வாரம் இரு வாரம்லாம் மழை பெய்து கொண்டே இருக்கிறது. சந்தோஷமாக இருக்கிறது. அன்பு உறவுகளே, எல்லோருக்கும் என்னுடைய வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.